ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டத்தின் மூலம் இதுவரை ஐம்பத்தாறு கோடிக்கும் கூடுதலான வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மத்திய அரசின் நிதி உதவிகளை இடைத்தரகர்களின் குறுக்கீடின்றி பயனாளிகளுக்கு கொண்டு சேர்ப்பதை இந்த திட்டம் உறுதி செய்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பருத்தி இறக்குமதிக்கான சுங்கவரி ரத்து சலுகை நடப்பாண்டு இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ரயில்வே வாரிய தலைவர் திரு சதீஷ்குமாரின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷா ஹுசைன் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டம் பதினோரு ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளது. அனைவருக்கும் வங்கி சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான தேசிய இயக்கமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை ஐம்பத்தாறு கோடிக்கும் அதிகமான வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இதில் அறுபத்தேழு சதவீத வங்கிக் கணக்குகள் ஊரகப் பகுதிகளில் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் மகளிர் மட்டும் ஐம்பத்தி ஆறு சதவீத வங்கிக் கணக்குகளை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த வங்கிக் கணக்குகளில் இரண்டு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் உள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். உலகிற்கே முன்னுதாரணமாக இந்த திட்டம் திகழ்வதாக நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில், கடந்த நிதியாண்டில் மட்டும் ஆறு லட்சத்து தொன்னூறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நிதியுதவிகள் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த திட்டம் தொடர்பாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்த இந்த திட்டம் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் நிதி சார்ந்த பலன்களை இடைத்தரகர்களின் குறுக்கீடின்றி பயனாளிகளுக்கு கொண்டு சேர்ப்பதை இந்த திட்டம் உறுதி செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் பயனாளிகளில் ஐம்பத்தாறு சதவீதம் பேர் பெண்கள் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அவர் கூறியுள்ளார். ஊரக மற்றும் சிறு நகர பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் அதிக அளவில் பயனடைந்திருப்பதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மத்திய அரசின் நிதியுதவிகளை எளிதாக பெறுவதற்கு இந்த திட்டம் பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று தமிழகத்தைச் சேர்ந்த பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் சித்ரா, நான் வேலூர்ல இருக்கிறேன். பேங்க் புக் ஓபன் பண்ணா ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்டாங்க, என்னால முடியல. ஆனா மோடியுடைய திட்டத்துல வந்து ஃப்ரீயா புக் ஓபன் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அதனால நான் அதை பயன்படுத்தி கொண்டு என் நூறு நாள் வேலை செய்யற காசெல்லாம் அதுல தான் வருது. அதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு தேவைக்கு நான் எடுத்து செலவு பண்றேன். திட்டத்தை கொடுத்த மோடிக்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
என் பேர் வெண்ணிலா, நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து மோடி ஸ்கீமில் ஜீரோ பேலன்ஸ் வச்சு ஓப்பன் பண்ணாக்கா ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணி தராங்க. அது மூலிமா நான் புக் ஓப்பன் பண்ணி என் அக்கௌண்ட்டில் காசு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு என் தேவைக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
என் பேர் சுசீலா. நான் நாமக்கல் மாவட்டம் புதுச்சேத்திரத்தில் நான் நூறு நாள் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். எனக்கு வந்து இந்த அனைவருக்கும் வங்கிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. எனக்கு கூலி வேலையில் கிடைக்கிற காசை வந்து நேரடியாக அந்த வங்கிக்கே அனுப்பிடுறாங்க. எனக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ மட்டும் நான் போய் அந்த காசை எடுத்துக்கோங்க. இந்த திட்டம் எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வங்கியினால் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் என் பேரில் ஒரு அக்கௌண்ட் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க.
என் பேர் மல்லிகா, தருமபுரி. நான் வந்து வீட்டு வேலைக்கு போகிறேன். பிரதம மந்திரி ஜன்தன் கணக்கு இந்தியன் பேங்க்கில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓஏபி அந்த கணக்கில் தான் நான் வாங்குறேன். இந்த கணக்கில் ஓப்பன் பண்ணி கொடுத்தவங்களுக்கு மோடி ஐயாவுக்கு நன்றி.
பருத்தி மீதான இறக்குமதி வரி ரத்து சலுகையை நடப்பாண்டு இறுதி வரை நீட்டிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. ஜவுளித்துறையினரின் வேண்டுகோளை ஏற்று இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உள்நாட்டு உற்பத்திக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இதன் மூலம் கிராமங்கள் வலிமையடையும் என்று குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் தொழில்களின் வளர்ச்சிக்கும் இது உத்வேகம் அளிக்கும் என்று அவர் அதில் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியா சுயசார்பிற்கான இலக்கினை எட்டும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். ரயில்வே வாரிய தலைவர் திரு சதீஷ்குமாரின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. நியமனங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு கூட்டத்தில் இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். அமெரிக்க அமைச்சரவைக் கூட்டம் அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் நடைபெற்றது. மூன்றரை மணி நேரம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பங்கேற்க ஊடகத்தினரும் அனுமதிக்கப்பட்டனர். அமைச்சரவைக் கூட்டத்தில் நடைபெற்ற விவாதங்களை நேரடியாக அறிந்து கொள்ளும் வகையில் ஊடகத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற அந்நாட்டு ரிசர்வ் வங்கி கவர்னர் லிசா குக் தம்மை பதவி நீக்கம் செய்வதற்கான அதிகாரம் அதிபருக்கு இல்லை என்று தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பந்திப்புரா மாவட்டத்தை ஒட்டிய எல்லைப் பகுதியில் ஊடுருவல் முயற்சி நடைபெறவுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் அப்பகுதியில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தினர். அப்போது இரண்டு தீவிரவாதிகள் ஊடுருவ முயன்றதாகவும் அவர்களை பாதுகாப்புப் படையினர் சுட்டுக் கொன்றதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளது. பால்கர் மாவட்டத்திற்குட்பட்ட விரார் பகுதியில் அனுமதியின்றி கட்டப்பட்ட நான்கு மாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சத்தீஸ்கர், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட் மாநிலங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிஷா, மத்திய பிரதேசம், மேற்குவங்கம், சிக்கிம், ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தில்லி மற்றும் புறநகர் பகுதிகளிலும் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பஞ்சாபில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ராணுவம், விமானப்படை, எல்லை பாதுகாப்புப் படை, தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் இப்பணிகளை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மழை வெள்ள பாதிப்புகள் காரணமாக அறுபத்தைந்து ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார். பத்தான்கோட், லூதியானா, ஜலந்தர், அமிர்தசரஸ் ஆகிய இடங்களில் ரயில் பயணிகளுக்கு உதவுவதற்காக சிறப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவிக்கிறார். அம்மாநில முதலமைச்சர் திரு பகவந்த் சிங் மான் குர்தாஸ்பூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷா ஹுசைன் தங்கப்பதக்கம் வென்றார். அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் எண்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சிங்ஃபீல்ட் கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா வெள்ளிப்பதக்கம் வென்றார். அமெரிக்காவில் நடைபெற்ற இப்போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்றதன் மூலம் கிராண்ட் செஸ் போட்டியில் பங்கேற்க அவர் தகுதி பெற்றுள்ளார். உலக தடகள சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் நீரஜ் சோப்ரா, முரளி ஸ்ரீசங்கர் உள்பட பதினெட்டு பேர் தகுதி பெற்றுள்ளனர். சர்வதேச தரவரிசை பட்டியலில் பெற்ற புள்ளிகள் அடிப்படையில் அவர்கள் இப்போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பினை பெற்றுள்ளனர். டோக்கியோவில் நடைபெறவுள்ள இப்போட்டி அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஆசிய கோப்பை சைக்கிளிங் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ரொனால்டோ லைத்தோஞ்சம் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டங்களில் பெற்ற கூடுதல் புள்ளிகள் அடிப்படையில் அவர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். புனே சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் திவ்யான்ஷ் ராவத், தியாங்கா வால்டியா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
கலப்பு இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினெட்டு, பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் ஜப்பானின் நாகி யோஷிட்சுகு யுசு you know இணையை வென்றது. அஸ்தானாவில் நடைபெற்ற சர்வதேச போஷியா சேலஞ்சர் போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான இந்தியா ஈராக் இடையிலான நட்புணர்வு கால்பந்து போட்டி இன்று கோலாலம்பூரில் நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டத்தின் மூலம் இதுவரை ஐம்பத்தாறு கோடிக்கும் கூடுதலான வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மத்திய அரசின் நிதி உதவிகளை இடைத்தரகர்களின் குறுக்கீடின்றி பயனாளிகளுக்கு கொண்டு சேர்ப்பதை இந்த திட்டம் உறுதி செய்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பருத்தி இறக்குமதிக்கான சுங்கவரி ரத்து சலுகை நடப்பாண்டு இறுதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ரயில்வே வாரிய தலைவர் திரு சதீஷ்குமாரின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. காமன்வெல்த் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷா ஹுசைன் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.